எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இது சனிக்கிழமை நைட்டு நாங்கள் திருவண்ணாமலை போயிருந்தப்போ எடுத்த வீடியோங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கேயே நைட்டு 7 மணிக்கு தாங்க கிளம்பணும். எங்கள் ஊர்லேருந்து 7 மணிக்கு தாங்க கிளம்பணும். ஞாயிற்றுக்கிழமை விடிய காலையில் 2:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டுங்க. அங்கே போயிட்டு ஒரு 3:30 மணிக்கு நாங்கள் கிரிவலம் போகிறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ராஜகோபுரத்திட்ட வந்து நின்று சாமி கும்பிட்டு கிரிவலம் சுற்றுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா கோயிலில் சாமியை பார்க்குறக்கு லைனில் நிறைய கூட்டம் இருந்ததுங்க. கிரிவலமும் நிறைய பேர் சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இங்கே சனிக்கிழமை கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போயிருக்கலாங்க. பாதி தூரம் கிரிவலம் சுற்றி வரப்பவே கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சுங்க. வெளிச்சம் வர வரவே இந்த மலையெல்லாம் அழகாக தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இடையில இடையில நிறைய சின்ன சின்ன கோயில்களும் இருந்ததுங்க. அங்கெல்லாம் நின்று சாமி கும்பிட்டு போனோங்க. கடைசியாக தம்பிக்கு தாங்க கொஞ்சம் கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி உட்காந்து உட்காந்து வந்தாங்க. அதனால் கொஞ்சம் கிரிவலம் சுற்றி வரக்கு லேட் ஆயிடுச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணிக்கெல்லாம் நாங்கள் கிரிவலம் சுற்றி வந்துட்டோங்க. மறுபடியும் இங்கே ராஜகோபுரத்திட்ட வந்து நின்று சாமி கும்பிட்டு உள்ளே போய் சாமியை பார்த்து கும்பிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா அப்போவுமே லைனில் நிறைய பேர் நின்றுருந்தாங்க. தம்பி வேற கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி டயர்ட் ஆயிட்டான். சரி நம்ம மறுபடியும் லைனில் போய் நின்று சாமி கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம்லாம் ஆயிருங்க. அதனால் வெளியவே நின்று சாமி கும்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. இது வந்து எங்களோட ரொம்ப நாள் வேண்டுதலுங்க. தம்பி பிறக்கறதுக்கு முன்னாடியே நாங்கள் வேண்டியிருந்தோங்க. நல்லபடியாக குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் குழந்தைய எடுத்துகிட்டு கிரிவலம் சுற்றி வரோம் அப்படின்னு வேண்டியிருந்தோங்க. ஆனால் எங்களால் அதுக்கப்புறம் போகவே முடியலைங்க. கோயிலுக்கு போனாலும் போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடுவேங்க. கிரிவலம் சுற்றி வரவே முடியலைங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பு அமையாமையே இருந்ததுங்க. கடைசியில் இப்போ தம்பிக்கு வந்து 11 வயசு ஆயிடுச்சுங்க. இப்போ தாங்க அதுக்கான வாய்ப்பே எங்களுக்கு கிடச்சிது. அதுவும் குழந்தைய வந்து எடுத்துகிட்டு வரதான் கிரிவலம் சுற்றி வரோம் அப்படின்னு தாங்க வேண்டியிருந்தோம். இப்போ அவனே நடந்து வந்துட்டாங்க. 14 கிலோமீட்டரும் அவனே நடந்து வந்தது தாங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கொஞ்சம் கூட அவன் இது பண்ணிக்கவே இல்லைங்க. கடைசியில் தான் லைட்டாக கால் வலிக்குதுமா அப்படின்னு சொன்னாங்க. மித்தபடி அவனே நல்லா சாமி கும்பிட்டு ஜாலியாக நடந்து வந்துட்டாங்க. அதுதாங்க எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக எங்கள் வேண்டுதலை வந்து இப்போ நிறைவேற்றிட்டோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.